பாருங்க, கலெக்டர் ஆபீஸ்ல சுடலாம், நம்ம ஏரியால வந்து ஏன் சுட்டான்னு மட்டும் கேளுங்க.
போராட்டம் அங்க நடந்துச்சு.
ஆ, பொறுமையா சொல்லுங்க.
போராட்டம் அங்க நடந்துச்சு கேட்டீங்களா? அங்க இருக்கு மக்க. நீ இடத்துக்கு திரேஸ்புரத்துக்கு ரெண்டு வண்டி வந்த வந்து சும்மா இருக்க பெண்மணிய உனக்கு பயந்த ஒளிஞ்சா, அந்த கம்பி கிட்ட ஒளிஞ்சா, ஒளிஞ்சதுல உனக்கு நெத்தியில மூளையில சொல்றதுக்கு எந்த அதிகாரம் இருக்கு?
திரேஸ்புரத்துல வந்து சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எந்த அதிகாரம் இருக்கு?
நீ என்ன செஞ்சிருக்கணும்? கையில எடுக்கணும், இல்ல ஒயரை தூக்கி கொண்டு விட்டு ஓடுமான்னு வேண்டியிருக்கணும்.
என்ன அதிகாரம் இருக்கு உனக்கு? நெருப்பு என்ன இருக்கு? இல்லாட்டி மேல குட்டை போட்டிருக்கணும்.
அத்தனை செஞ்சுக்கணும். இல்லாம எந்த அதிகாரத்தை அந்த பெண்மணி சுட்ட நீ? ரெண்டு கொமரு ஒரு சொடுதா இருக்கும்.
அவளை திரேசு கொண்டு வரணும் இப்போ. அதை பார்த்து சுட்ட
அது யாரு நீ ஆதரிப்பியா?
இல்லைன்னா அவ வந்து ஏதாவது பேசணும்,
நீ ஒரு கோடி ரூபா தான் அவளுக்கு தாய் எடுப்பான்.
கொண்டு போயிட்டான்.
ஏதாவது பிரச்சனை பண்ணனா இது நியாயம்.
ஏமா நில்லுமா, ரெண்டு கொமர் இருக்குது, ஒரு பையன் இருக்கான்.
அந்த இடத்துக்கு அவ கிடையாது.
நீ ஒரு கோடி பணம் கொடுத்தாலும் சரி தாய் குடிப்பியா? நீ தாய் குடிப்பியா?
ஆமா, தாய் கொடுக்க முடியுமா?
பச்சை தண்ணியை குடிச்சு தாய் முகத்தை பார்த்து இந்த பிள்ளை வளர்க்கும்.
அந்த அக்கா பேர் என்னன்னு தெரியுமா?
சான்ஸ் ராணி,
ராணி
அவ கணவன் பேரு கணவன் பேரு சேசுபாலன் கேட்டீங்களா?
சான்ஸ் ராணி.
சேஸ்பாலன்
நீ ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் நில்லுமா நில்லுமாரே, நீங்க ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த
ரெண்டு கொமர் இருக்கானுக்கு பாருங்க, ரெண்டு கொமர் இருக்கு, ஒரு வாலிபன் இருக்கான்.
ஈடாகுமா?
தாய் தாய் ஒரு தாய் முகத்தை பார்த்து நீயும் தாய் தானே, உனக்கு ஒரு தாய் முகத்தை பார்த்தா அவனுக்கு தெளிவா இருக்கும்ல.
தாய் கிடைப்பாளா?
எத்தனையோ இருக்கட்டும்.
அரசாங்கம் பணத்தை வச்சு எதையும் சாதிக்கலாமா?
அப்ப தாய் இந்த ரெண்டு புள்ளையில அலர்ந்தாரு
பொம்பளை சொல்லாம வந்து என்னையா இருக்கு?
இல்ல எங்க மக்கள் பணத்தை வச்சு எதையும் சாதிக்கீங்களா இடத்துக்கு?
உனக்கு பயந்தா ஒளிஞ்சா நீ ஓடுமான்னு சொல்லி ஓட விடுக்குமா?
அப்ப மீனவர்கள் கண்ணுக்கு
நீ நீ வந்து அடிக்கணும் சொல்லியல, அதுக்கு நீ கேட்டு பேசணும்.
எங்களாலதான் அரசாங்கம் இருக்கு, மக்களாலதான் அரசாங்கம்.
போல கவர்மெண்ட் மீன்
இங்க வந்து நேற்று நடந்த அந்த போராட்டத்தின் போது, அந்த கலவரத்தின் போது வன்முறையின் உச்சமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் மக்கள் சொல்றாங்க. போராட்டம் கலவரம் நடந்ததெல்லாம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கம், அந்த விவிடி சிக்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, அந்த பகுதிகளில் தான். திரேஸ்புரத்துல போராட்டம் அந்த சமயத்துல நடக்கவே இல்லை. ஆனாலும் காவல்துறையினர் இங்க வந்தாங்க. ஸோ இந்த ஜான்சி ராணி அப்படிங்கிறவங்க இறந்திருக்காங்க. அது அதனுடைய சம்பவம் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு மீன் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வராங்க. வரும்போது போலீஸ் திடீர்னு வராங்க. ஆட்டோல இருந்து இறங்குறவங்க பயந்து அப்படியே கீழே குனிறாங்க. கீழே அவங்கள வந்து துப்பாக்கியால சுட்டு அவங்களுடைய மூளை வந்து இங்க சிதறி கீழே விழுந்திருக்கு. அந்த அளவுக்கு மிக மோசமான சம்பவத்தை இந்த மக்கள் சந்திச்சிருக்காங்க. இங்க எல்லாருமே கொந்தளிப்போடு இருக்காங்க.
ஐயா, அவன் பத்து கோடி ரூபா பத்து பத்து ரூபா வேலை
இரவு முழுக்க இந்த பகுதி மக்கள் யாருமே தூங்கல. அந்த அளவுக்கு மிகவும் மோசமா நடந்துட்டு இருக்கு.
அண்ணா பேசிட்டோம்.
நாரத்தை ஆக மோசம்.
ஏம்மா, நேத்து கலவரம் போனோம் நாங்க. அங்க ஆறு ஒன்பது அவ்வளவு பேர் சுட்டுட்டாங்க.
கலெக்டர் ஆபீஸ்ல கலவரம்.
அது கலெக்டர்
கலவரம்
ஆமா,
முடிஞ்சிட்டு
சுட்டுட்டாங்க. நாங்க அப்ப வீட்டுக்கு வந்துட்டோம். சுட்ட உடனே வீட்டுக்கு வந்துட்டோம். இங்க வந்து ரேஸ்புரத்துல வந்து ஏரியால வந்து எங்க ஊர் பொம்பளை பொம்பளை சுட்டு போட்டாங்க.
அதுலதான் எல்லாரும் நின்னுட்டு
ஏறிட்டு வந்து போன புள்ளையெல்லாம் வரலன்னு சொல்லிட்டு நாங்க சந்திக்கிட்டு நின்னோம்.
தேடிக்கிட்டு நிக்கும்.
நாங்க எங்க புள்ளையில தேடிக்கிட்டு நிக்கும் போது இவனுங்க தட தடன்னு வந்து மளமளன்னு சுட்டு போட்டானுங்க. அதுக்கு எங்களுக்கு காரணம் தெரியும். என்ன சுட்டா என்ன அதிகம் இருக்கு சொல்லுன்னு கேட்கல. இங்க சொல்றதுக்கு ஒரு ஆள் கொமர் இருக்கு.
ரெண்டு கலெக்டர்
நான் சாவுறேன் சார், நான் சாவுறேன். முன்னாடி நான் நின்னேன், முன்னாடி நான் நின்னேன், ரெண்டே பின்னாடி.
அதிகாரிகளுக்கு பணத்தை கொல்றதுக்காக அவங்களுக்கு வேலை கொடுத்திருக்கு, பாதுகாக்கிறதுக்கு தானே வேலை கொடுத்திருக்கு. அதிகாரிகள் அதிகாரிகள் கொல்றதுக்கு என்ன ரைட் இருக்கு? சம்பளத்தை வாங்கிட்டு அதிகாரிகள் அநியாயமா கேஸ் போட்டு ஒரு தடவையா போட்டு தள்ளுறாங்க. யார் சொல்றதுக்கு அதிகாரம் கொடுக்க எதுக்கு?
நைட்டு நைட்டு போலீஸ் வந்தாங்களா?
ஒரே ஒரே ஆம்பளை வீட்டுல படுக்க முடியல. எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்கள தூக்குற மாதிரி ஐடியா போட்டு எல்லாத்துக்கும் மேல பத்து பேர் நின்னுட்டு இருந்தாங்க போலீஸ்காரங்க. நாங்க யாரும் உள்ள இல்ல, ஏரியாக்குள்ள பசங்க யாருமே கிடையாது, எல்லாருமே வெளியே போயிடுச்சு. அதனால என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
இந்த நேத்து நேத்து உங்க ஏரியால ஒருத்தவங்களை சுட்டாங்கல்ல, அதை கண்ணுல பார்த்தது யாரு? யார் இருந்தீங்க அப்போ?
எல்லாரும் தான் பார்த்தோம்.
எல்லாம் அவளே
எங்களால நிக்க முடியல.
அந்த புண்டாள் அவளா முன்னாள் அவ பின்னாள்
மூளை செதறி கிடக்குது. ஆட்டோ விட்டு தான் இறங்குனா. இந்த கதைக்கு அவனுக்கு எந்த சம்பந்தம்
சம்பந்தங்களை சேர்ந்து கிடக்கு மூளை. ரெண்டு கொமர் இருக்கு, ரெண்டு கொமர் இருக்கு.
மகாராஜா எஸ்ஐ தான். நான் பயப்படல. நாரத்துக்காரங்களுக்கு சூட்டி கொடுக்கிற காரை கொடுத்தது யாரு? நூத்தி எட்டு வரல. அவங்க கார்லயே போட்டு கொண்டு போயிட்டாங்க.
அந்த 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 பெண்மணி வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவங்களும் கிடையாது.
அவங்க மகளுக்கு வந்தாங்க.
வீட்டுக்கு போனாங்க.
அந்த பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளையே கிடையாது. அதை எடுத்திருக்காங்களான்னு கேளுங்க, அதை அள்ளி இருக்காங்களான்னு கேளுங்க.
நான் தான் அழகணும்.
உங்களுக்கு ஓட்டுக்கு மட்டும்தான் உரிமையா? நாங்க ஆடு மாடா, நாங்க ஆடு மாடா, ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் நாங்க உரிமையா? எதையுமே யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஜெயலலிதா சரி, அம்மா இறங்க
அஞ்சு பேரை பிடிச்சி வச்சிருக்கான். அஞ்சு பேர் குடிக்கிறா டிபார்ட்மெண்ட்
எல்லாம் தயார் பண்ணி அவங்களே அரெஸ்ட் பண்ணி ஆட்களை பையன்களை எல்லாம் மிரட்டுறாங்க. மக்களை பாதுகாக்கல, அவன் குடும்பத்தை பாதுகாக்க
காசு வாங்கினா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் காசு வாங்கிட்டாங்க, போறாங்க காசை வாங்கிட்டாங்க. எங்க ஏரியாவில்
போலீஸ்காரங்களை யாரையாவது ஒரு ஆள் மண்டை உடைச்சிருக்கோம்னா எங்க எல்லாத்தையும் வேலை ஏத்த சொல்லுங்க. யாராவது அடி வாங்கினவங்க யாராவது இருக்காங்கன்னு கேளுங்க. நாங்க கை வச்சிருக்கோம்னு கேளுங்க.
நம்ம மக்கள் போலீஸ்காரங்க தாக்கல. இவங்க எப்படி கலெக்டர் ஆபீஸ்ல நடந்த சம்பவத்துக்கு
என்ன ஆளோட்டு இருக்கு, என்ன அதிகாரம் இருக்கு?
பவர் புட்டுக்கே சொல்ல பவர் உண்டு. எத்தனை சொல்லாம மண்டை உடக்கல சொல்லலாமா? பவரே கிடையாது.
வந்து வன்முறை கொலை.
அவன் அவன் சாப்பிட்டோம், நாங்க ஐம்பது கொடுப்போம். எடப்பாடி சாப்பிட்டோம், எங்களுக்கு பத்து சதவீதம் வேணும். எடப்பாடி இன்னைக்கு சாப்பிட்டோம், நாங்க ஐம்பது
எடப்பாடி எங்க ஊர்ல ஓட்டு கேட்க எடப்பாடி பழனிசாமி.
அதாவது திரேஸ்புரத்துக்கு வந்து திரேஸ்புரத்துக்கு வந்து யார் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தா?
ஓ அண்ணன் பேசிட்டு வரேன் சார்.
திரேஸ்புரத்துக்கு மட்டும் போலீஸுக்கு காவல்துறைக்கு யார் அனுமதி கொடுத்தா? திரேஸ்புரத்துல வந்து
இல்ல மற்ற பகுதி இல்லாம குறிப்பா திரேஸ்புரம் ஏன் அப்படி பண்ணாங்க?
திரேஸ்புரம் மட்டும் திரேஸ்புரத்துக்கு மட்டும் யாரு அனுமதி கொடுத்தா? மக்களை சுடுறதுக்கு ஒரு நாலு பேர் திரேஸ்புரம் மட்டும்.
அந்த ஆளை கேளுங்க.
திரேஸ்புரம் நாலு.
நைட்டு கரண்ட் கட் பண்ண சொல்லுங்க.
நைட்டு நைட்டு பத்து மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு இல்ல நைட்டு பத்து மணிக்கு கரண்ட் கட் பண்ணி நைட்டு பத்து மணிக்கு கரண்ட் கட் பண்ணி பன்னெண்டு மணிக்கு அந்த மீனவ பூரா தூக்க திட்டம் போட்டது. மீனவன் பூரா மீனவன் பூரா எல்லாரும் வள்ளத்துல போய் ஓடி ஒளிஞ்சிட்டான். பெண்கள் மட்டும் தான் இருந்தாங்க. ஆனா இதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? இந்த அதிகாரம் யார் கொடுத்தா? திரேஸ்புரத்தை சுடுறதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? காவல் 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 கலெக்டர் வந்து எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பதினொரு மணிக்கு சூட்டு கலெக்டர் யார் முன்னாடி கொடுத்தாரு? கலெக்டர் பயமா இருக்கான், அவருக்கு பயமா இருக்கு, போலீஸ் பாதுகாப்பு. இந்த மக்கள் யாரு? இந்த மக்கள் யாரு கொடுத்தா? கலெக்டருக்கு பாதுகாப்பு.
சன்னதி விளங்காது. குருவி கூட்ட காசு தான் சன்னதி விளங்காது.
நைட்டு கரெக்டா பத்து மணி ஆஃப் பண்ணி பன்னெண்டு மணி கரண்ட் வருது.
பொம்பளை இருக்க போலீஸ் நைட்டே வந்திருக்கான். ஒவ்வொரு வீடா கதவை தட்டி இருக்கான். அவனே
ரெண்டு கொமர் இருக்கு, ரெண்டு கொமர் இருக்கு, கல்யாணம் முடியாத கொமரு. ஒரு அஞ்சு பிள்ளைகளுக்கு ஒருத்தர் கல்யாணம் முடிச்சிருக்கு, சன்னதி விளங்காது. நல்லாவே இருக்க மாட்டான். நல்லாவே இருக்கவே மாட்டான்.
ஒரு முதலமைச்சர் அதாவது ஒரு உச்சமன்ற நீரை தீர்ப்பு கொடுக்கணும். அதாவது நம்ம ஷூட்டிங் ஆட கூட உச்சமன்ற தீர்ப்பு கொடுக்கணும். அப்புறம் முதலமைச்சருக்கு வரணும், முதலமைச்சர் கலெக்டர் கொடுக்கணும். எப்படி வந்துச்சு ஒரு மணி நேரத்துல?
ஒரு மணி ஆடு எப்படி கிடைக்கும்?
எப்படி வந்து ஷூட்டிங் பண்ற ஆர்டர் யாரு கொடுத்தா? இந்த கலெக்டரும் எடப்பாடியும் கொடுத்துருக்கான். அப்ப மக்கள் சாகட்டும். எடை நீ வாழ்ந்துருவியா? மக்கள் நீ எப்படி வந்த? இந்த எடப்பாடி தான் எங்களுக்கு மொத்தம் மொத்த பதில் சொல்லணும். இந்த காவல்துறை எங்களை எப்படி திரேசம் சுட்டு, அதாவது திரேசம் மக்கள் மீனோட எப்படி சுடுறதுன்னு யாரு யாரு கொடுத்தா? மீனோட சுடுறதுக்கு இந்த திரேசபுரத்துல
ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கறதுக்கு வந்து கால் கீழே தான் சுடணும். ஒரு ரூல்ஸ் வந்து கால் கீழே தான் சுடணும். அதாவது ஆட்களை கொண்டு காரணம் என்ன காரணம்? எப்படி ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கலாம்? எப்படி ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்கலாம்? மனுஷன் பதினோரு பேர் உயிர் போயிருக்கு, எப்படி கொடுக்கலாம்? நாளை காலையில எனக்கு காலை
அஞ்சு பேர் வரல சார். அஞ்சு பேர் வரல, அஞ்சு பேர் வரல, போறாளுக்கு அஞ்சு பேர் வரல. எப்படி சுட்டா, எதுக்கு சுட்டா, இங்க எதுக்கு வந்தா? இது வன்முறை, இது வன்முறை, இது இது கேட்டு தரேன் இதுக்கு கேட்டு
அங்க இங்க வந்து சுடுறதுக்கு அவனுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
நில்லுங்க. இப்போ வந்து நீங்க எப்படி வந்து தெரியுமா? இன்னைக்கு பதினொரு மணிக்கு கலெக்டர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. கலெக்டர் ஆர்டர் கொடுத்துருக்காரு. நான் ப- எனக்கு பயமா இருக்கு. பதினொரு மணிக்கு மேல ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருக்காரு. திரேஸ்புரத்துக்கு திரேஸ்புரத்துக்கு கலெக்டர் பதினொரு மணி ஆர்டர் கொடுத்துருக்காரு. எப்படி போலீஸ் இங்க வந்தான்? இந்த போலீஸ் பாலத்துல நிக்கான். எதுக்கு வந்தான்?
எதுக்கு வந்தான்?
ஏ, நாங்க அமைதியா இருக்கோம். நாங்க அமைதியா போராடிட்டு இருந்தோம். இந்த எங்களை தாக்குனது போலீஸ். இதுக்கு யார் அனுமதி கொடுத்தா?
ரூல்ஸ் யார் கொடுத்தா?
யார் கொடுத்தா?
ஷூட்டிங் யார் யார் கொடுத்தா?
ஷூட்டிங் யார் கொடுத்தா?
ஷூட்டிங் யார் யார் கொடுத்தா?
கொடுத்தாரா? எம்பி கலெக்டர் கொடுத்தாரா? எஸ்பி கொடுத்தாரா? யாரு கொடுத்தா? எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரா?
எந்த போலீஸ் எங்களுக்கு தேவை கிடையாது. நாங்க எங்க பாட்டுல இருந்துக்கிறோம். போலீஸே தேவை கிடையாது.
கவர்மெண்ட் மக்களை பாதுகாக்க இல்லையா?
சுட்ட வரணும் இப்போ. சுட்ட சுட்ட கொண்டு எப்படி அப்படின்னா கலெக்டர் தாப்புது.
சுட்ட ஆளை கொண்டு வரணும். எதுக்கு கொண்டா? ஆறு பேரை சுட்டுருக்கான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல வந்துருக்காங்க.
தாக்க விடணும் தேவை.
வன்முறை நடந்து அங்க.
கலெக்டர் ஆபீஸ் நடந்துச்சு.
அவ யார் சுட்டது? ஏய், சுட்ட யாரு? சுட்ட பேர யாரு? ஏய், சுட்ட யாரு? சுட்ட யாரு? சுட்ட யாரு?
இப்ப இவ்வளவு போராட்டம் நடந்திருக்கு, பதினோரு பேர் இறந்திருக்காங்க. எங்களுக்கு என்ன வெளியே போ, அங்க பதினோரு பேர் இருந்திருக்காங்க. செயலர் கட்டாயம் மூடணும், எங்களுக்கு மூடணும்.